வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மன் கீ பாத் எனப்படும் மனத்தின் குரல் நூற்றி இருபத்தைந்தாவது நிகழ்ச்சி ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நடைபெற்றது. அப்போது அவர் கூறியதாவது: பண்டிகைகளின் போது சுதேசி எனப்படும் நம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை நாட்டு மக்கள் மறந்துவிடக்கூடாது. பண்டிகைகளுக்காக உறவினர்களுக்கு பரிசளிக்க விரும்பினால் சுதேசி பொருளையே பரிசளியுங்கள். ஆடைகள் என்றாலும் அலங்காரங்கள் என்றாலும் அவை நம் நாட்டில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். அவர் மேலும் கூறும்போது, பருவ காலமும் இயற்கை பேரிடரும் நம் தேசத்தை சோதித்து வருகின்றன. இந்த பேரிடரை சமாளிக்க தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் இரவு பகலாக உழைத்து வருகின்றனர். இக்கட்டான தருணத்திலிருந்து மக்களை காப்பாற்ற பாதுகாப்பு படையினர், உள்ளூர் மக்கள், சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் என அனைவரும் ஒன்றாக கைகோத்திருக்கின்றனர் என்று கூறியிருக்கிறார். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.